We house Suresh Kamatchi தயாரிப்பில் பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிக்கும் வணங்கான் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
அண்மைச் செய்தி, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை பாஜகவும் புறக்கணித்திருக்கிறது. அதிமுக ஏற்கனவே புறக்கணிப்பதை தெரிவித்துவிட்டது. தற்போது ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை பாஜகவும் புறக்கணித்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் சமயமணிவண்ணன் வழங்கிட கேட்கலாம். சமயமணிவண்ணன் வணக்கம். என்ன காரணத்தை குறிப்பிட்டு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை பாஜக புறக்கணித்திருக்கிறது, விவரங்கள் என்ன?
ஆ வணக்கம். ஈரோடு கிழக்கு இடை தொகுதிக்கான இடைத்தேர்தலானது பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி நடைபெற உள்ளது. இந்த இடைத்தேர்தலில் திமுக சார்பாக சந்திரகுமார் போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அதிமுகவும் தேமுதிகவும் இந்த இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக ஏற்கனவே அறிவித்துள்ளன. இதன் தொடர்ச்சியாக தற்போது தேசிய ஜனநாயக கூட்டணியும் இந்த இடைத்தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பினை வெளியிட்டுள்ளன. குறிப்பாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிவிப்பில் இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிவிப்பில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் திமுகவை முழுமையாக அகற்றவிருக்கும் தேர்தல் எனவும் அந்த இலக்கை நோக்கிய தேசிய ஜனநாயக கூட்டணி தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருப்பதாகவும் இதன் நடுவே இடைத்தேர்தலில் மீண்டும் கால்நடைகளைப் போல பொதுமக்களை அடைத்து வைத்து திமுகவை அனுமதிக்க தேசிய ஜனநாயக கூட்டணி விரும்பவில்லை எனவும் குறிப்பிட்டார். குறிப்பாக கடந்த இடைத்தேர்தலை குறிப்பிட்டு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தனது அறிக்கையை வந்து தெளிவுபடுத்தியுள்ளார். கடந்த ஈரோடு கிழக்கு தொகுதியை பொறுத்த வரைக்கும் இடைத்தேர்தல் நடைபெற்ற போது பொதுமக்களை பட்டியல் அடைத்து வைத்து கொடுமைப்படுத்தியதை பார்த்ததாகவும் ஆளுங்கட்சி என்ற அதிகார மமதையில் திமுக தேர்தல் விதிமுறைகளை எல்லாம் மீறி செயல்பட்டதை நாம் அனைவரும் அறிவோம் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இந்த இடைத்தேர்தலுக்கான புறக்கணிப்பு காரணமாக குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவரும் நன்கு கலந்தாலோசித்த பிறகு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை புறக்கணிக்க முடிவெடுத்துள்ளதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுகவை அகற்றி மக்களுக்கான தேசிய ஜனநாயக கூட்டணி நல்லாட்சியை வழங்குவதே தங்களின் இலக்கு எனவும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தான் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுக சார்பாக வேட்பாளர் அறிவிக்கப்பட்டு அவரும் பதினேழாம் தேதி நாமினேஷன் செய்ய உள்ளார். தொடர்ந்து அதிமுகவும் தேமுதிகவும் இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக முடிவெடுத்துள்ள நிலையில் பாஜகவும் தற்போது புறக்கணிப்பதாக முடிவெடுத்துள்ளது. இதன் தொடர்ச்சியாக திமுகவும் நாம் தமிழர் மட்டுமே அந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிடக்கூடிய ஒரு சூழலானது உருவாகியுள்ளது. பாஜகவை பொறுத்த வரைக்கும் முதற்கட்டமாக இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிடலாம் என்கிற முதற்கட்ட ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து இன்றைய தினம் வந்து பாஜக மூத்த தலைவர்கள், அதாவது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, மேலிட இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி, மத்திய இணையமைச்சர் எல்முருகன் உள்ளிட்ட பாஜக மூத்த தலைவர்கள் மீண்டும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் தொடர்பாக ஆலோசித்த நிலையில் தற்போது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை புறக்கணிக்க முடிவு முடிவு செய்துள்ளதாக தேசிய ஜனநாயக கூட்டணி புறக்கணிக்க முடிவு செய்துள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
நன்றி சமயமணிவண்ணன்.
We house Suresh Kamatchi தயாரிப்பில் பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிக்கும் வணங்கான் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.